ஆமையும் கழுகும். ஓர் ஆமை கடலில் வாழ்ந்து வந்தது. தன்னையும் யாராவது மேலே தூக்கிவிட்டால் மற்றைய பறவைகள் போல் வானில் பறக்க முடியும் என நினைத்தது. அந்த எண்ணத்துடன் ஒரு கணு கழுகை அணுகியது. பறவைக்கெல்லாம் அரசனே, உன்னுடைய உதவி எனக்கு இருந்தால் உன்னைப் போலவும் மற்ற பறவைகள் போலவும் நானும் வானில் பறக்க இயலும் என்று கழுகிடம் ஆமை சொன்னது. அப்படியானால் அதற்கான திட்டம் என்ன வைத்திருக்கிறாய் என ஆமையிடம் கழுகு கேட்டது. நீ என்னை காற்றின் மேல் எடுத்து கொஞ்ச தூரம் சென்று என்னை அங்கே விட்டுவிட்டால் நானும் மற்ற பறவைகளைப் போல் பறக்கலாம் என்றது ஆமை. கடலில் கடலில் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆமையால் எப்படி பறக்க முடியும் என நினைத்த கழுகு, இது முட்டாள்தனம் என எவ்வளவு சொல்லியும் அத்திட்டத்தை கைவிடுமாறு கூறியும் பார்த்தது அந்த கழுகு. ஆனால் அந்த ஆமைக்கு எப்படியும் பறக்க வேண்டும் என்ற ஆசையால் கழுகிடம் கெஞ்சி கேட்டது. அதுவும் அதற்கு சம்மதித்தது. அதன்படி ஆமையை வெகு உயரத்திற்கு சென்று பறந்து கொள் இப்போது என கூறி காற்றில் ஆமையை விட்டுவிட்டது. ஆனால் கழுகின் வார்த்தையை கேட்காத ஆமை நேரே தரையில் இருந்த பாறையின் மேல் விழுந்து தன்னை காயப்படுத்தி கொண்டது. நீதி: உன் திறமையை தெரிந்து கொள். நன்றி, வணக்கம்.